அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனிதன் தன்னுடைய எண்ணத்திலே எழக்கூடிய ஓசைகளுக்கு வடிவம் கொடுக்கும் போதுதான் அவைகள் சொற்களாக மலர்கின்றன. பேச்சு திறன் என்பதை மனிதன் மிகவும் ஆரம்ப காலத்திலிருந்தே, மனித பண்பாட்டு வரலாற்றில் மிகவும் தொடக்க காலத்திலிருந்தே தனக்கான விஷயங்களை அவன் பகர விழையும் போது அதை சொற்களாக மாற்றி, சொற்கள் என்ற ஒரு நிலை வருவதற்கு முன்பாக ஓசை எழுப்பியும் தெரியப்படுத்தி வந்திருக்கிறான். இது பழமையான மொழிகளிலெல்லாம் ஒவ்வொரு எழுத்தும் எந்த ஓசையின் அடிப்படையில் பிறந்தது என்பதை எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி செய்து இந்த ஓசைகளெல்லாம் இயற்கையாக எழக்கூடிய ஒலிகள், பறவைகள், மிருகங்கள், கிளைகள், மரக்கிளைகள் ஒன்றோடொன்று உரசும் போது ஏற்படக்கூடிய ஒலிகள், அடர்ந்த காட்டுப் பகுதியிலே இலைகளும் சருகுகளும் காலடியில் பட்டு நசுங்கும் போது எழும் ஒலி என்றிப்படி பல்வேறு இயற்கை ஒலிக்கூறுகளிலிருந்தே அவன் தனக்கான ஒலிகளையும் எடுத்து அதை பயன்பாட்டில் எழுத்து முறைகளாய் மாற்றி ஒவ்வொரு எழுத்திற்குமான ஒலி இது என்பதை சம்பந்தப்படுத்திதான் மொழியை தொடங்கி வைத்திருக்கிறான். இந்த நிலையில் பேசத் தொடங்குவதற்கும் முன்பாகவே மனிதன் ஒலி எழுப்பி வந்தது போலே எழுத்துக்கள் என்ற ஒரு அமைப்பு வருவதற்கும் முன்பாக பாறைகளிலே ஓவியங்களாக தன்னுடைய எண்ண ஓட்டத்தை பதிவு செய்து வந்தான். இது வளர்ந்து கொண்டே போய் ஒரு நிலையில் மனிதன் சொற்கள் பயன்பாட்டிற்கு வந்த நிலையில் சில நேரங்களில் சிலரால் இந்த சொற்களை உள்வாங்கி பேசுவதற்கான திறமை இல்லாமல் போகும்போது அவர்கள் சைகைகளின் மூலமாக பேசத் தொடங்கினார்கள். அப்படி பேசப்படும் பேச்சுக்குத்தான் சைகை மொழி என்று நாம் பெயரிட்டு அழைக்கிறோம். பாரத தேசத்தில் மொழிகளுக்கு குறைவே கிடையாது. வழமையாகவே வரலாற்று சிறப்புடையதாகவே பதினெட்டு மொழிகள் இங்கே வழக்கில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அத்தனை மொழிகளும் இலக்கண இலக்கிய சிறப்போடே தம்முடையே வழங்கி வந்தாலும் சில நேரத்தில் மொழிகளை கேட்டு, சொற்களை கேட்டு அதை அறிந்து கொள்ளும் திறமிருந்தாலும் மீண்டும் அதற்கு விடை சொல்வதற்கான வாய்ப்பில்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். சில நேரங்களில் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம். செவித்திறனோ அல்லது பேசும் திறனோ குறைவாகவோ அல்லது முழுவதும் இல்லாமலோ காணப்படலாம். இன்னும் சில நேரத்தில் சிலருக்கு சொற்கள் திக்கி பேச்சு தடைபடக்கூடிய ஒரு நிலையில் பேசுவதை காட்டிலும் தடைபட்டு பேசி தாங்கள் சொல்ல வந்ததை சொல்ல முடியாமல் போவதைக் காட்டிலும் கைவிரல்கள் அசைவின் மூலமாகவும் கண்களின் அசைவின் மூலமாகவும் தலையை அசைத்து காண்பிப்பதன் மூலமாகவும் தாங்கள் பேச விழைந்த விஷயத்தை சைகைகளாக மாற்றிச் சொல்வார்கள்.
இன்னும் சில நேரங்களில் சில அபூர்வமான உதாரணங்களிலே மக்கள் பேசக்கூடிய அந்த திறமை வாய்க்கப் பெற்றிருந்தாலும் மறதி முதலியவற்றால் அடுத்த சொல், தாங்கள் சொல்ல விழைந்த சொல் என்ன என்பது மறந்து போய் அந்த சொல்லை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கைவிரல்களின் அசைவின் மூலமாய் அதை காண்பித்து தருவதையும் இந்த சைகை மொழிக்கான காரணங்களாக இருக்க பார்க்கிறோம். இந்த விதத்தில் சைகையின் மூலமாக தங்கள் எண்ணத்திலிருந்து எழக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்துவது உலக அளவில் ஒரு பொதுவான பண்பாட்டு கூறாக இருந்து வந்திருக்கிறது. முதல் முன்னம் பொதுயுகத்திற்கு ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே சாக்ரட்டீசனுடைய கூற்றாக பிளாட்டோ அவர்களினுடைய எழுத்திலே ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு பேசுவதற்கு நா எழாமல் போனாலோ அல்லது ஓசை எழுப்புவதற்கு வாய்ப்பில்லாமல் போனாலோ நீங்கள் சொல்ல வந்ததை சொல்லாமல் இருப்பதில்லையே. நீங்கள் சொல்ல வந்த விஷயத்தை கைகளின் அசைவினாலும் உடல் அங்கங்களின் அசைவினாலும் கண்கள், தலை முதலியவற்றை ஆட்டி காண்பிப்பதன் மூலமாகவும் உங்கள் மனதிலெழுந்த சொற்களை சொல்லத்தானே விழைகிறீர்கள் என்று சாக்ரடீஸ் அவர்கள் கூற விழையும் இடத்திலே சைகை மொழிகள் அப்போதே வழக்கத்தில் இருந்ததையும் மக்களில் சிலர் பேச முடியாத சூழ்நிலைகளில் சைகைகளின் மூலமாக தாங்கள் சொல்ல வந்ததை சொல்ல விழைந்த ஒரு வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எண்ணத்திலே எழும் விஷயங்களை தொகுத்துச் சொல்லுதல் ஒருவித கலை. யாரோ கேட்ட ஒரு கேள்விக்கு விடை சொல்ல இவன் விழையும் போது அந்த கேள்வியை உள்வாங்கிக் கொண்டு அது மனதிலே சென்று பதிந்து நரம்பு மண்டலங்களின் மூலமாக மூளைக்கு கொண்டு செல்லப்பட்டு அதை மூளை உள்வாங்கிக் கொண்டு அந்த கேள்விக்கான விடையை தான் தயார் செய்துவிட்டு அதை சரியான சொற்களின் மூலமாக தெரியப்படுத்த வேண்டும். இந்த செயல்களெல்லாம் தான் கூர்மையான சிந்தனை திறமுடையவரிடத்தே உடனுக்குடன் நடக்கக்கூடியதாக, கேட்ட கேள்விக்கு உடனே விடை சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். இல்லாத சிலரிடம் அவர்கள் கேள்வியை புரிந்து கொண்டு விடை என்ன சொல்ல வேண்டும் என்பதை முடிவு செய்து கொண்டாலும் கூட அந்த விடையை சொல்வதற்கான சொற்களுக்காக வேண்டி தேடி அவர்கள் காலதாமதம் செய்யவும் வாய்ப்பு உண்டு. அப்படி வரும்போது பேசும் திறன் வாய்க்கப் பெற்றிருந்தாலும் அவர்கள் அந்த இடத்தில் பேச முடியாமல் திக்கி நிற்கிறார்கள். இப்படி பேச்சிற்கென்று ஏற்பட்டிருக்கக்கூடிய தட்டுப்பாடுகள் இல்லாததாக கைவிரல்களின் அசைவின் மூலமாக சைகை பாஷையிலே சைகை மொழியின் மூலமாக மக்கள் தங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை வரலாற்று காலத்திற்கும் முன்பாகவிருந்தே மனித சமுதாயம் இங்கே ஏற்படுத்தி வைத்திருப்பதை அறிந்து கொள்ளுகிறோம். நாட்டியம் முதலிய கலைகளிலும் சிற்பம் முதலிய கலைகளிலும் கூட அங்கே அந்த கதாபாத்திரம் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுவதற்கான வாய்ப்பு இல்லாத போது, உதாரணத்திற்கு ஒருவர் நடனமாடி காண்பிக்கிறார். அந்த இடத்திலே அவர் பேசி தாங்கள் சொல்ல வந்தது இதுதான் என்று சொல்ல முடியாத போது அந்த நடனத்தின் ஒரு அங்கமாக கைகளை அசைத்தும் தங்கள் உடல் மொழியினாலும் நம்மிடையே உரையாடுகிறார்களே, அதுவும் கூட சைகை மொழிதான். ஆனால் அதிகப்படியான பயன்பாடு சைகை மொழிக்கு பேச்சுத்திறன் குன்றியவர்களிடத்தே தான் இருக்க பார்க்கிறோம். மாற்றுத்திறனாளிகளாக இருக்கும் அவர்கள் தங்களுக்கு எந்தவிதமான தட்டுப்பாடும் இல்லாமல் பார்த்து கொள்வதற்கு சைகை மொழியை மிக முக்கியமான ஒரு கலையாக பயின்று அதை தங்களுக்கான தனித்துவமான திறமையாக வளர்த்து கொள்கிறார்கள். அதிலே நல்ல நிலையிலே தேர்ச்சி பெற்றவர்கள் தாங்கள் சொல்ல வந்த விஷயத்தை பேசுவதை விடவும் கூட இன்னும் வேகமாகவே துரிதமாகவே கை சைகைகளின் மூலமாக செய்து காண்பிப்பார்கள். ஆங்கிலம் முதலிய மொழிகளிலே வழங்கப்படும் எழுத்துக்களுக்கெல்லாம் தனித்தனியே விரல்களின் மடக்கியும் நீட்டியும் பிடித்து காண்பித்து இன்ன எழுத்து என்பதை தெளிவுபடுத்துவார்கள். அதிகப்படியாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுச் சொற்களுக்கு தனித்தனியே சைகைகளின் மூலமாக குறியீடுகள் வைத்திருப்பார்கள். அதனால் நாம் எப்படி பேசும்போது எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் சொற்களுக்கு தடங்கள் இல்லாமல் நாம் பேசுகிறோமோ அதுபோலே அதே வேகத்தில் இன்னும் சில நேரங்களில் நம்மை விடவும் வேகம் அதிகமாகவே பேசக்கூடிய நிலைக்கு சைகை மொழியிலே நல்ல திறமை படைத்தவர்களும் உண்டு. அவர்கள் தட்டுப்பாடு எதுவும் எங்களை தட்டி நிறுத்த முடியாது, உலகின் இயல்பு ஓட்டத்திலே கலந்து கொள்வோம் என்ற உறுதியான எண்ண ஓட்டத்தோடு இந்த கலையை பயின்று இதன் மூலமாக பெரிய நிலைக்கு உயர்ந்தவர்களெல்லாம் கூட அநேகம் பேர்கள் உண்டு. பேச்சுத்திறன் அது ஒரு திறமையாக பார்க்கப்பட்டாலும் பல நேரங்களில் அந்த சொல் என்பது சரியான நிலையில் வந்து விழாமல் போனால் உரையாடல் தோல்வியில் கூட முடிந்துவிடும். அதற்கு இடமில்லாதபடிக்கு செய்கைகளின் மூலமாக தங்கள் எண்ண ஓட்டத்தை கண்களின் மூலமாய் பேசியும் அவர்கள் சொல்ல விஷயும் விஷயத்திற்கான குணப்பாடு அந்த இடத்தில் அவர்கள் அதை மகிழ்ச்சியோடு சொல்கிறார்களா, வருத்தத்தோடு தெரிவிக்கிறார்களா, கோபத்தோடு பேசுகிறார்களா என்ற அந்த குணத்தின் வெளிப்பாட்டையும் வேறுபடுத்தி காட்டும் அளவிற்கு சைகை மொழியின் பயன்பாடு மிக விஸ்தரித்து போய் உலகெங்கிலும் பல்வேறு மொழி பேசுபவர்களும் அந்தந்த பிராந்தியத்திலே வழங்கப்படும் மொழிக்கு தகுதியாய் சைகைகளை வரையறை செய்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சைகை மொழிக்கென்றே இலக்கணமே தனியாக வரையறை செய்யப்பட்ட இடங்களும் உண்டு. இது உலக அளவில் ஒரே போலே வழங்கப்படும் மொழி கிடையாது. அந்தந்த பகுதியில் வழக்கத்திலே இருக்கக்கூடிய பிரபலமான மொழிகளை அடிப்படையாக தழுவி சைகை மொழிகளை உருவாக்கியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஆங்கில மொழி அதிகமாக பயன்பாட்டில் இருப்பதால் ஆங்கிலத்தில் வழக்கில் இருக்கும் இருபத்தி ஆறு அட்சரங்களுக்கும் விரல்களினுடைய சேர்த்தியினாலும் விரல்களை நீட்டியும் மடக்கியும் செய்து காண்பிக்கக்கூடிய அந்த முத்திரைகளாலே ஒவ்வொரு எழுத்திற்கும் ஆங்கில எழுத்திற்கும் சைகை மொழிகள் வரையறை செய்யப்பட்டிருக்கிறது.
எண்ணிக்கைகள் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லக்கூடிய எண்களை குறிப்பதற்கும் சைகை மொழிகள் உண்டு. இப்படி எண்ணிற்கும் எழுத்திற்கும் விரல்களின் மூலமாகவே வெளிப்படுத்தும் திறமை இருப்பதோடு கூட பொதுச் சொற்களுக்கு சைகைகளின் மூலமாகவே பல்வேறு அமைப்புகள் ஒரு வரிசை பட்டியல் போலே போட்டு வழங்கியிருக்கிறார்கள். இது உலக அளவில் வரையறை செய்யப்பட்ட ஒன்று என்று மருவியது சில காலமாகத்தான். ஆனால் இன்றும் கூட பெரும்பான்மை பகுதிகளில் ஆங்காங்கே வழக்கில் இருக்கக்கூடிய பிராந்திய மொழிகளினுடைய அமைப்பை சார்ந்துத்தான் சைகை மொழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதை கற்றுக்கொண்டும் மற்றவர்களுக்கு கற்பித்தும் இதன் தேவை இருப்பவர்களிடத்தே செய்திகளை கொண்டு சேர்ப்பதற்கு உதவி செய்வதற்குமாய் உழைக்கக்கூடிய தன்னார்வலர்களும் இந்த மொழியை கற்றுக்கொள்கிறார்கள். உலக அளவில் சமீப காலமாக சைகை மொழியை குறித்த ஒரு விழிப்புணர்வு அதிகரித்து வந்ததோடு இளைஞர்கள் பலரும் சைகை மொழியை கற்றுக்கொள்வதிலே ஆர்வமும் காண்பித்து வருகிறார்கள். கணினியிலேயே பல்வேறு இணையதளங்கள் இதற்கான பயிற்சிகளையும் வழங்கி வருகின்றன. சைகை மொழிகளை எல்லோருக்குமான ஒன்றாய் கொண்டு சேர்க்கும் போது மக்களிடையே இது ஏதோ ஒரு குறைக்கான தீர்வு என்று இல்லாமல் இது ஒரு கலைத்திறன் என்பது போலே மாறும். அதற்கான ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உலக சைகை மொழிகள் குறித்த விழிப்புணர்விற்கான தினமாக கொண்டாடப்படுகிறது. உலகின் பல நாடுகளிலும் பல்வேறு அமைப்புகளும் அரசியல் சார்ந்தும் சாராததுமாய் இருக்கக்கூடிய அமைப்புகள் என்று எல்லோரும் ஒன்று திரண்டு இந்த விழாவை, இந்த தினத்தை விழிப்புணர்ச்சிற்கான தினமாக கொண்டாடி வருகிறார்கள். சைகை மொழிகள் குறித்து குழந்தைகளிடத்தேயும் இளைஞர்களிடத்தேயும் கொண்டு சேர்ப்பதன் மூலமாக வருங்கால சந்ததியினர் இதை ஒரு தனிப்பட்ட கலையாக பார்த்து எல்லோருக்குமான உலகமாக மாறிவரும் சூழலிலே அவரவர்களுக்கு தேவையான இடத்தை உறுதி செய்து கொள்வதற்கான ஒரு வழியாக பார்க்கிறார்கள். அந்தந்த மொழியிலே வழக்கத்தில் சைகை மொழிகள் இருந்து வந்தாலும் உலகில் பெரும்பான்மையாக பயன்படுத்தப்படும் சைகை மொழி இந்திய அளவில் இருக்கக்கூடிய சைகை மொழிதான் என்பதை ஒரு பெருமைக்குரிய விஷயமாய் இவ்விடத்திலே பதிவு செய்கிறேன். உலகில் பல நாடுகளிலும் குழந்தைகள் பள்ளியிலிருந்து தொடங்கி முனைவர் பட்ட ஆய்வு வரையிலும் வளர்ந்து செல்வதற்கு எது ஒன்றும் தடையாக இருக்க முடியாது. அறிவை பெருக்கிக் கொள்வதிலும் உலகிலே எனக்கான இடமொன்றை ஏற்படுத்திக் கொள்வதிலும் யாருக்கும் எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாமல் செய்வதற்கு சைகை மொழிகளின் மூலமாகவே பாடம் கற்பிக்கக்கூடிய ஆரம்ப பள்ளிகளிலிருந்து தொடங்கி கல்லூரிகள், உயர்கல்வி, அதை அடுத்து முனைவர்கள் பட்டம் ஆய்வு வரையிலும் கூட சைகை மொழியின் மூலமாகவே நடத்தக்கூடிய நிறுவனங்களும் பல்கி வருகின்றன.
இந்த சூழலில் சைகை மொழியை ஏதோ ஒரு குறைபாட்டிற்கான மருத்துவமாய் பாராது அதை ஒரு தனித்துவமான கலையாக பாவித்து பயின்று வருவதன் மூலமாக அதை மக்கள் இன்னும் அதிகமாய் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். சமீப காலங்களாக அதிகம் பேசுவதால் ஏற்படக்கூடிய சிரமங்களிலிருந்து தட்டுப்படுத்திக் கொள்ள மக்கள் சிலர் தங்கள் பேச்சு திறனை குறைத்து கொண்டு சைகைகளின் மூலமாகவே உரையாடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு விதத்தில் தாங்கள் செய்யும் செயலிலே ஒரு ஆழ்ந்த யோகம் போலே, தியானம் போலே நிறைந்த ஒரு எண்ணத்தோடு அந்த செயலில் பங்கு கொள்வதற்கும் எந்தவிதமான வேறுபட்ட சிந்தனைக்கு இடமில்லாமலும் செய்யும் விதத்தில் யோகா போலே இருப்பதாகவும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் சைகை மொழிகள் குறித்த ஒரு தெளிவை பெற்று அதை ஒரு கலையாகவும் பாவித்து எல்லோரிடத்தேயும் அதை கொண்டு சேர்ப்பதற்கான விழிப்புணர்வு தினமாய் விளங்கக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாட்டங்கள் குறித்தும் இந்த சைகை மொழிகளினுடைய முக்கியத்துவம் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.